நடிகை மாதவி வரலாறு. இவர் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, தமிழ் மற்றும் ஒரியா மொழி திரைப்படங்களில் நடித்தவர். இவர் தன்னுடைய 17 வருட நடிப்பு தொழிலில் சுமார் 300க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். 1976ஆம் ஆண்டு தொடங்கி 1996ஆம் ஆண்டு வரை முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர். இந்த நடிகை மாதவி யார், உடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் சினிமா துறைக்கு வந்தது எப்படி, சினிமா துறையில் இவருடைய சாதனை என்ன, இவர் ஒரு சாமியார் சொன்னதை கேட்டு ஒரு தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு அதன் பின்னர் சினிமா துறையை விட்டு விலகிவிட்டார். அந்த சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் நடிகை மாதவியை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நடிகை மாதவியை பற்றி நம்ம பார்க்கலாம். மாதவி அவர்கள் 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஹைதராபாத்தில் பிறந்திருக்கிறார். இயற்பெயர் விஜயலட்சுமி. இவருக்கு மாதவி சர்மா என்ற இன்னொரு பெயரும் உண்டு. மாதவி அவர்களுக்கு கீர்த்தி குமாரி என்னும் சகோதரியும் தனஞ்சய் என்னும் ஒரு சகோதரனும் இருக்கிறார். இவர் பரதநாட்டியத்தை உமா மகேஸ்வரியிடமும் நாட்டுப்புற கலைகளை பட் ஆகியோரிடமும் கற்றிருக்கிறார். மேலும் இவர் பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட நடன நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். இவர் ஹைதராபாத்தில் உள்ள ஸ்டான்லி பெண்கள் உயர் பாடசாலையில் கல்வி பயின்றிருக்கிறார். இவரின் டீனேஜ் பருவத்தில் தெலுங்கு மொழியில் தாசரி நாராயணராவின் இயக்கத்தில் தூருப்பு படமரா என்னும் படத்தில் நடித்து முதன்முறையாக சினிமா துறையில் அறிமுகம் கண்டார். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகரான சிரஞ்சீவியுடன் பல படங்களில் இணைந்து இவர் நடித்திருக்கிறார். இவர் 1982ஆம் ஆண்டு முதன் முதலில் சிரஞ்சீவியுடன் இணைந்து நடித்த படம் இன்ட்லோ ராமையா வீடில்லோ கிருஷ்ணய்யா. பின்னர் மீண்டும் சிரஞ்சீவியுடன் கைதி என்னும் படத்தில் இணைந்து நடித்தார். இந்த படம் இவருக்கு பெரும் வெற்றி படமாக அமைந்தது. தெலுங்கில் இவரது இறுதி படம் பிக் பாஸ் என்பதாகும். தமிழில் இவர் கே பாலச்சந்தரின் மரோ சரித்ரா எனும் படத்தில் துணை கதாபாத்திர வேடமேற்று நடித்திருக்கிறார். இப்படம் இந்தியில் ஏக் துஜே கேலியே என்னும் பெயரில் மீள் உருவானது. இந்த படம் 1981ஆம் ஆண்டு பெரும் வருவாய் வசூலித்த படமாக திகழ்ந்தது. மாதவி இந்த இரண்டு படங்களிலும் கமலஹாசனுடன் இணைந்து நடித்திருப்பார். இப்படத்தில் இவருடைய நடிப்பிற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். கே பாலச்சந்தர் முதன் முதலில் தமிழ் திரையுலகிற்கு தில்லுமுள்ளு என்னும் படத்தின் மூலம் இவரை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். இதில் இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்தார். மேலும் மாதவி கமலஹாசனுடன் ராஜபார்வை, டிக் டிக் டிக், காக்கி சட்டை, சட்டம், எல்லாம் இன்பமயம் மற்றும் மங்கம்மா சபதம் ஆகிய படங்களில் இணைந்து நடித்திருக்கிறார். மேலும் அந்த காலத்திலேயே இவர் நீச்சல் உடையில் நடித்து ரசிகர்களை அதிரச் செய்தார்.
மேலும் இவர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கர்ஜனை, தில்லுமுள்ளு, தம்பிக்கு எந்த ஊரு, உன் கண்ணில் நீர் வடிந்தால் மற்றும் விடுதலை ஆகிய படங்களிலும் ஹீரோயினாக நடித்திருக்கிறார். மலையாள திரையுலகத்திலும் இவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். பிரதானமாக மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்மூட்டி மற்றும் மோகன்லால் இருவருடனும் இணைந்து நடித்திருக்கிறார். ஒரு வடக்கன் வீரகதா எனும் படத்தில் மிகவும் தத்ரூபமாக நடித்ததன் மூலம் தேசிய விருதையும் இவர் பெற்றார். ஆகாச தூது எனும் படத்தில் நடித்ததற்காக கேரள அரசின் மாநில விருதை சிறந்த இரண்டாம் நடிகைக்காக இவர் பெற்றிருக்கிறார். மேலும் இந்த படத்தில் நடித்தமையால் 1993ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இப்படத்தில் இவர் புற்றுநோயுள்ள ஒரு தாயாக நடித்தமை குறிப்பிடத்தக்கது. இவர் கேரள அரசிடமிருந்து 3 மாநில விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அவற்றுள் ஒன்று சிறந்த நடிகைக்காகவும் 2 சிறந்த இரண்டாம் நடிகைக்காகவும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. கன்னட திரையுலகில் இவர் பல கன்னட மொழி படங்களிலும் நடித்தவராக விளங்கியவர். பிரதானமாக கன்னட திரையுலகின் பிரபலமான நடிகர்களான ராஜ்குமார், விஷ்ணுவர்த்தன், அனந்த் நாக் மற்றும் அம்பரீஷ் ஆகியோருடனும் இணைந்து நடித்திருக்கிறார். இவர் ராஜ்குமாருடன் இணைந்து நடித்த பல படங்கள் வர்த்தக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றதுடன் பாராட்டுகளையும் குவித்திருக்கிறது. மாதவி அவர்கள் சிறு வயதில் நாட்டிய கலையில் கைதேர்ந்தவராக விளங்கியதால் இவர் நடிக்கிற படங்கள் எல்லாம் நடன காட்சிகளில் மிகச்சிறப்பாக பங்களித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 1000 மேடையில் தனது நாட்டிய திறமையை காட்டியவர் இவர். அதன் பின்னர் தனது டீனேஜில் தூரப்பு படமரா என்ற ஒரு தெலுங்கு படத்துல நாயகியாக நடிப்பதற்கும் இவர் ஏறிய மேடையே காரணமாக இருந்திருக்கிறது. அந்த படம் செம்ம ஹிட் படமாக அமைந்திருக்கிறது. அதன் பின்னர் தனது சிறு வயதிலேயே தெலுங்கில் முன்னணி ஹீரோயினாக ஆயிருக்கிறார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியுடன் மட்டும் 10 படங்களுக்கு மேல் நடித்து ஆந்திர திரையுலகில் இன்றைக்கு வரைக்கும் இவருக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வைத்திருக்கிறார். 1981இல் ரஜினிகாந்தின் தில்லுமுள்ளு படத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அதன் பின்னர் ரஜினிகாந்துடன் நடித்த பல படங்களில் ரஜினிகாந்திற்கு ஏத்த கதாநாயகி லிஸ்டில் இவர் முதலாவது இடத்தில் இருக்கிறார். தம்பிக்கு எந்த ஊரு, உன் கண்ணில் நீர் வழிந்தால் இந்த படங்களும் இவருடைய நடிப்பு பிரமாதமாக இருக்கும். இவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், ஒரியா என அனைத்து மொழி படங்களிலும் ஏறக்குறைய 300 படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். நடிகை மாதவி அவர்கள் அதிகமாக ஆன்மீக தேடல் உள்ளவர். இவர் சுவாமி ராம் என்னும் ஹிந்து மத ஆன்மீக சாமியார் ஒருவரின் போதனைகளை எப்போதும் விடாமல் கேட்பவராக இருந்திருக்கிறார். அவரது ஆசிரமத்திற்கு அடிக்கடி செல்வார் மாதவி. 1995இல் சுவாமி ராம் கூறியதன் பேரில் ரால்ஃப் சர்மா என்னும் ஒரு மருத்துவ மருந்துகள் தயாரிக்கும் தொழிலதிபரை 1995ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ரால்ஃப் சர்மா ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஆவார். திருமணத்திற்கு பிறகு தனது நடிப்பினை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார் மாதவி. தற்போது அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார் மாதவி. நடிகை மாதவி ராப் சர்மா தம்பதிக்கு திபானி சர்மா, பிரிசில்லா சர்மா, ஈவ்லின் சர்மா என்று 3 பெண்கள் இருக்கிறார்கள்.
1980களில் கவர்ச்சியான பாடலுக்கு ஆடுவதற்கென்றே சில நடிகைகள் இருந்த போதிலும் இவர் ஹீரோயினாக இருந்தாலும் தயங்காமல் கவர்ச்சியை தன்னுடைய படங்களில் வாரி இறைத்து பிரபலமாகி இருக்கிறார். இவர் டூ பீஸ் உடையில் அதிக அளவில் நடித்து அப்போதைய ரசிகர்களை வாய் பிளக்க வைத்திருக்கிறார். மாதவி அவர்கள் தான் சேர்ந்து நடித்த பல முன்னணி ஹீரோக்களுடன் பல்வேறு காதல் சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். இவர் அடுத்தடுத்து படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் போதே இவர் திருமணம் செய்து கொண்டார். நடிகை மாதவியின் மூத்த மகள் பிரிசில்லா இளங்கலை பட்டம் பெற்றுள்ளதை அடுத்து அவருக்கு பிஜி படிப்புக்கு உலகின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகமான ஹார்வர்ட் மற்றும் ஆக்ஸ்போர்டு ஆகியவற்றிலிருந்து அழைப்புதல் வந்துள்ளதாகவும் இதை நினைத்து ஒரு தாயாக மிகவும் பெருமைப்படுவதாகவும் சமீபத்தில் அறிவித்திருக்கிறார் நடிகை மாதவி அவர்கள். நடிகை மாதவி தமிழில் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் புதிய தோரணங்கள், வீரப்பெண், எங்க ஊரு கண்ணகி, அமரகாவியம், தில்லுமுள்ளு, கர்ஜனை, சத்தியம் சுந்தரம், ராஜபார்வை, டிக் டிக் டிக், எல்லாம் இன்பமயம், பனிமலர், நீதி தேவன் மயக்கம், கவிதை மலர், சட்டம், சட்டத்துக்கு ஒரு சவால், சண்டி சாமுண்டி, தம்பிக்கு எந்த ஊரு, நிரபராதி, காக்கி சட்டை, ஜான்சிராணி, மங்கம்மா சபதம், ஆண்டவன் சொத்து, உன் கண்ணில் நீர் வழிந்தால், விடுதலை, வேட்டை புலி, ஊர்க்குருவி, அதிசய பிறவி. கன்னடத்தில் கர்ஜனே, அனுபமா, ஹாலு ஜேனு, கருடரக்தே, ஒண்டே குறி, கண்டுகளி ராமா, சாணக்கியா, ருத்ரநாகா, சிவகன்யே, கைதி. 1980களில் முன்னணி ஹீரோயினாக விளங்கிய நடிகை மாதவியின் வாழ்க்கை பயணம் இதுவே. நன்றி, வணக்கம். ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரை ஜாம்பவான்களுடைய வரலாறுகளையும் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அரசியல்வாதிகளுடைய வரலாறுகள், இந்த உலகத்திற்கு நம்ம சமுதாயத்திற்கு யாரை நம்ம அடையாளமாக வச்சுக்கணும், யாரை முன்னிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப முக்கியமான இந்த சமூகத்திற்காக உழைத்த மக்களுடைய ரொம்ப கவனிக்கப்படாத, பரவலாக மக்கள்கிட்ட போய் சேராத நல்ல மனிதனுடைய நிறைய வரலாற்று தகவல்களை இந்த சேனலை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் மூலமாக அவங்க லைஃப் வந்து வேறு கட்டத்துக்கு தாண்டுற மாதிரியான அதி அற்புதமான சம்பவங்களை சந்தித்த மனிதர்களை பற்றியும் நான் இந்த சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த RS ராஜா டாக்கீஸோடைய பிளே லிஸ்ட்டில் இருக்குது. நிறைய நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோக்களை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற நிறை குறைகளையும் எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த மாதிரியான வீடியோக்களை போடலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பயணம் செய்வோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.